சிக்கன்சாப்ஸ் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், நான் அரை கிலோ சிக்கனுக்கு உண்டான குவான்டிட்டி சொல்கிறேன், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர், ஒரு table spoon ginger garlic paste, ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவுன சிக்கனை அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி மேக்னேட் பண்ணி ஹாஃப் அன் ஹவருக்கு வச்சுக்கிறோம். இப்போ நாம் அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லியை ஸ்லோ ஃப்ளேமில் கருகாத அளவுக்கு வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் ஃப்ரை ஆனதையும் அரை இன்ச்சுக்கு பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்தி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போது அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்தி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கணும். இதை தனியாக மிக்சியில் எடுத்து கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நாம் அடுப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்தி அது காஞ்சதையும் ஒரு கொத்து கருகாப்பில் சேர்த்திக்குங்க. கூடவே பத்து பல்லு சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டையும் சேர்த்தி ஃப்ரை பண்ணிக்கிறேன். அரை இன்ச்சுக்கு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோடு சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் ஃப்ரை ஆனதையும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோடு சேர்த்தி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரை சேர்த்திக்கிறோம். இப்போ நாம் அரைச்சி வச்சிருந்த அந்த விழுதியும் சேர்த்தி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள். இது ஃப்ரை ஆனதையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விடணும். இப்போ நாம் அரை table spoon ginger garlic paste சேர்த்தி கலரிக்கலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கழித்து நாம் மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதோடு சேர்த்தி நல்லா கிளறிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிளறுங்க. இப்போ நாம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். சிக்கன் வெந்ததையும் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். சூப்பரான சிக்கன்சாப்ஸ் பிரியாணிக்கு ரெடி ஆயிடுச்சு.